Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள் அப்படிங்கிற டாபிக் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம பாலிட்டியில இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் முகவுரை படிச்சு முடிச்சாச்சு. படிக்காம இருக்கீங்கன்னா பிளேலிஸ்ட்ல பாலிட்டின்னு ஒரு டாபிக் இருக்கும், அதில் போய் படிச்சிருங்க. ஓகே, ஸோ இதை நம்ம எங்கெல்லாம் படிக்க போறோம் அப்படின்னா 12th standard political science புக்ல வந்து பாயிண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கு. அதோட சேர்ந்து மெயினா வந்து அவுட் ஆஃப் புக்ல இருந்து தான் பாயிண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஓகே, அண்ட் லாஸ்டா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்து முடிச்சிடலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழுக்கு கலைச்சொற்கள் pdf ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் யூனிட் 7 பிடிஎஃப்பும் ஃபுல்லாக ரெடியா இருக்கு. பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் முகவுரை முக்கிய கூறுகள் பிடிஎஃப்லாம் ரெடியா இருக்கு. சரியா? வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முக்கிய சிறப்பு அம்சங்கள் யாவை? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று டீட்டெயிலாக கீழே பார்க்கலாம். சரியா? பாருங்க, கூட்டாட்சி அமைப்பு, நீளமான எழுதப்பட்ட அரசமைப்பு, நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை, இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, மக்களாட்சி குடியரசு, பாராளுமன்ற ஆட்சி முறை, சுதந்திரமான அமைப்புகள், சுதந்திரமான மற்றும் ஒருங்கிணைந்த நீதித்துறை, மூன்றடுக்கு அரசாங்க முறை, குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், சட்ட திருத்த முறைகள், நெருக்கடி கால அதிகாரங்கள், வயது வந்தோர் வாக்குரிமை, முகவுரை, சிறுபான்மையினர், பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான சலுகைகள், கல்வி உரிமை, நீதி சீராய்வு, நாடாளுமன்ற மேலாதிக்கம். ஸோ இத்தனையுமே நம்மளுடைய அரசியலமைப்பின் சிறப்பம்சங்கள். ஓகேவா? இதில் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாருங்க, இந்திய அரசியலமைப்பு வடிவத்தில் கூட்டாட்சி, ஆனால் உண்மையில் அரைகுறை கூட்டாட்சி என்று கூறியவர் யார்? KC wear. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பை பேரம் பேசப்பட்ட கூட்டாட்சி என்று கூறியவர் யார்? Morris Jones. So இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? யார் வந்து அரைகுறை கூட்டாட்சின்னு சொன்னா, யார் வந்து கூட்டுறவு கூட்டாட்சின்னு சொன்னான்னு கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல. ஸோ இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்திய அரசியலமைப்பை கூட்டுறவு கூட்டாட்சி என்று கூறியவர் கிரெயின்வைல் ஆஸ்டின். இந்திய அரசியலமைப்பை அதிகார குவிப்பு கூட்டாட்சி என்று கூறியவர் ஐவர் ஜென்னிங்ஸ். ஸோ அதிகார குவிப்பு கூட்டாட்சினா ஜென்னிங்ஸ், கூட்டுறவு கூட்டாட்சினா கிரெயின்வைல் ஆஸ்டின், பேரம் பேசப்பட்ட கூட்டாட்சினா மோரிஸ் ஜோன்ஸ். மேல என்ன பார்த்தோம்? அரைகுறை கூட்டாட்சி அப்படின்னா KC wear. Okay, India அரைகுறை கூட்டாட்சி நாடாக செயல்பட காரணம். ஸோ கூட்டாட்சி அப்படின்னா எல்லாரும் மொத்தமா சேர்ந்து ஆட்சி பண்ணணும். ஓகேவா? மாநிலங்களுக்குன்னு தனி அதிகாரங்கள் இருக்கணும், மத்திய ஒன்றியத்துக்குன்னு தனி அதிகாரங்கள் இருக்கணும். ரெண்டுமே ஒண்ணு ஒண்ணு என்ன செய்யக்கூடாது, ஓவர்லாப் ஆகக்கூடாது. ஆனா நம்ம நாட்டுல அப்படி இருக்காது. நிறைய விஷயங்கள் வந்து ஒற்றை ஆட்சி மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதனாலதான் நம்மளுடைய நாட்டின் கூட்டாட்சி முறைய அரைகுறை கூட்டாட்சின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி செயல்படுதுன்னா, கூட்டாட்சி அரசாங்கத்தின் அதிகாரங்கள் அனைத்தும் ஒரு நிர்வாகத்தினை மட்டுமே சார்ந்து இருந்திடக் கூடாது என்பதற்காக. ஓகேவா? சோ மாநிலங்கள் வந்து தனியா வந்து முற்றிலும் இயங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சில சில விஷயங்கள் வந்து ஒற்றையாட்சி மாதிரி நம்ம நடைமுறைப்படுத்துறோம். ஓகே, கூட்டாட்சி என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பில் இடம்பெற்றுள்ளதா அப்படின்னு கேட்டாங்கன்னா கிடையாது. சரியா? இல்லை. அதுக்கு பதில் என்ன இருக்கும்னா மாநிலங்களின் ஒன்றியம் என்பதே குறிப்பிடப்பட்டு உள்ளது. ஓகேவா? நெருக்கடி காலங்களில் இந்தியா எத்தகைய ஆட்சி முறையை பெற்றிருக்கும்? நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, மூன்று விதமான அவசர நிலைகள் இருக்கு நம்ம நாட்டுல. தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நிதி நெருக்கடி. ஓகேவா? இந்த மாதிரி நெருக்கடி நிலைகள்ல நம்மளுடைய நாடு எப்படி வந்து செயல்படும் அப்படின்னா ஒற்றை ஆட்சி முறை கொண்ட நாடாக தான் செயல்படும். ஓகேவா? சென்ட்ரல் கிட்ட மட்டும்தான் எல்லா பவரும் இருக்கும், எல்லா ஸ்டேட்டுமே சென்ட்ரல் சொல்றதை தான் கேட்கணும். ஓகே, அடுத்து இந்திய கூட்டாட்சியில் காணப்படும் ஒற்றையாட்சி கூறுகள் யாவை? சோ ஒரு ஒற்றையாட்சி கொண்ட நாடுல என்னென்ன கூறுகள்லாம் இருக்குமோ அதுவும் நம்ம நாட்டுல இருக்கு. ஓகேவா? நம்ம நாடு வந்து ஒரு கூட்டாட்சி நாடுதான், இருந்தாலும் ஒற்றையாட்சிக்கான கூறுகள் நிறைய இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா மாநில ஆளுநர் நியமனம். ஆளுநர் நியமனம் அப்படிங்கிறது வந்து கூட்டாட்சி அரசாங்கத்தின் கீழே வரவே வராது. ஓகேவா? ஆளுநர் அப்படிங்கிறவர் யாரு? மத்தியில இருந்து அனுப்பப்பட்டவர். ஓகேவா? மாநிலங்கள் வந்து சுதந்திரமா அவங்களுடைய எல்லைக்குள்ள ஆட்சி செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அகைன் வந்து ஒரு சின்ன சட்டம் இயற்றினாலும் அதனுடைய ஒப்புதலை யார் தான் கொடுக்க வேண்டியிருக்கு? ஆளுநர் தான் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆளுநர் அப்படிங்கிறவர் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆளு. ஓகேவா? அப்ப இந்த கூட்டாட்சி அப்படிங்கிற தத்துவம் கரெக்டா செயல்படவே இல்லை பாத்தீங்களா? அதனாலதான் இதை வந்து ஒற்றையாட்சி அப்படிங்கிற அந்த கூறு கீழே கொண்டு வராங்க. ஓகேவா? இப்ப ரீசெண்டா கூட மாநில ஆளுநர், நம்மளுடைய மாநில ஆளுநருக்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு கேஸ் நடந்துச்சு. அதுல வந்து உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி தீர்ப்பு வழங்கியிருந்துச்சு. பாத்துருப்பீங்க நம்புறேன். பாக்கலன்னா அதெல்லாம் பாருங்க. அந்த மாதிரி நியூஸ்லாம் வந்து கொஸ்டினா வர வாய்ப்பு இருக்கு. சரியா? மத்திய அரசின் உத்தரவுகளுக்கு மாநிலங்கள் கீழ்ப்படிதல், மத்திய அரசின் நிதி கட்டுப்பாடு. சோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இல்லையா, மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணாதான் நிதி தருவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய வந்து அதிகாரம் அவங்க கையில தான் இருக்கு, அதாவது சென்ட்ரல் கையில தான் இருக்கு. சரியா? அதனால இதெல்லாம் வந்து ஒற்றையாட்சி அப்படிங்கிற அமைப்பு கீழே வருது. புதிய மாநில உருவாக்கம், எல்லைகள் மாற்றம், மாநிலத்தின் பெயர் மாற்றம் ஆகியவைகளை பாராளுமன்றத்தினால் மட்டுமே நிறைவேற்ற முடியும். நெருக்கடி நிலைகளின் போது செயல்பாடுகள் சொன்னேன் இல்லையா, நெருக்கடி நிலை அப்படின்னா நம்ம வந்து சென்ட்ரல் சொல்றதை தான் கேட்கணும். மாநிலங்கள்ல இருக்கிற ஆட்சி வந்து கவிழ்க்கப்படும். ஓகேவா? கலைச்சிருவாங்க. மாநில சட்டப்பேரவை எல்லாத்தையுமே கலைச்சிட்டு சென்ட்ரல் என்ன சொல்றாங்களோ அதை நம்ம இங்க கேட்கணும். அரசியலமைப்பு சட்ட திருத்தம், ஒருங்கிணைக்கப்பட்ட நீதித்துறை, பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றும் முறை, மாநிலங்களவை பட்டியல்களில் உள்ள துறைகளின் மீது மாநில அரசு மற்றும் மத்திய அரசு இரண்டுமே சட்டம் இயற்றும் போது மத்திய அரசு இயற்றும் சட்டமே செல்லும். ஓகேவா? சோ இங்கதான் வந்து அவங்களுடைய முழு அதிகாரத்தை காட்டுறாங்க. ஓகே, என்னதான் பொதுப்பட்டியல் இருந்தாலும் அதுக்கு மாநில அரசும் சட்டம் இயற்றலாம்னு சொன்னாலும் மத்திய அரசு அதே சப்ஜெக்ட்ல சட்டம் இயற்றுது அப்படின்னா மத்திய அரசு இயற்ற சட்டம் தான் செல்லுபடி ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? சோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம நாடு வந்து கூட்டாட்சி முறையை ஃபாலோ பண்ற மாதிரியே தெரியல, நம்ம ஒரு ஒற்றையாட்சி முறையை ஃபாலோ பண்ண நாடு மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து, இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா தன்மையுடையது என்று கூறப்பட காரணம் என்ன? நெகிழும் தன்மை அப்படின்னா அரசியலமைப்பு புத்தகத்துல இருக்கிற எந்த சட்டத்தை வேணா ஈஸியா மாத்திரலாம். ஓகேவா? நெகிழா தன்மை அப்படின்னா எந்த சுச்சுவேஷன்லையும் எந்த சட்டத்தையும் மாற்றவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஆனா நம்மளுடைய அரசியலமைப்பு புத்தகத்துல சில சட்டங்களை ஈஸியா மாத்திரலாம், சில சட்டங்களை அவ்வளவு ஈஸியா மாத்த முடியாது. ஓகேவா? அதனாலதான் இதை வந்து பிளெக்சிபிள் அண்ட் ரிஜிட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நெகிழும் மற்றும் நெகிழா தன்மையுடையது. ஓகேவா? அரசியலமைப்பின் சில பகுதிகளை எளிதில் திருத்தலாம், ஆனால் சில பகுதிகளை எளிதில் திருத்த இயலாது. ஓகே, நெகிழும் தன்மையுள்ள பகுதிகளை திருத்த பாராளுமன்றத்தில் தேவைப்படும் பெரும்பான்மை. சோ எளிதில் திருத்தலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சட்டத்தை மாத்திரலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் நடக்கும் போது பாதி பேர் வந்து ஓகே மாத்திரலாம்னு சொன்னாலே போதும், அதை மாத்திடுவாங்க. ஓகேவா? அதுக்கு பேர் தான் சாதாரண பெரும்பான்மை. வருகை தந்தவங்கள்ல பாதிக்கும் மேல். ஓகேவா? இப்ப 50 பேர் இருக்காங்க அப்படின்னா 25 + 1 ஓகே சொன்னாங்கன்னா போதும், அந்த சட்டத்தை மாத்திரலாம். ஓகே, அதுக்கு பேர் தான் சாதாரண பெரும்பான்மை. சோ சில பகுதிகளை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அரசியலமைப்புல இருக்கிற சில பகுதிகளை வெறும் சாதாரண பெரும்பான்மையை வச்சு திருத்திக்கலாம். ஓகே, நெகிழா தன்மையுள்ள ஒரு சட்டத்தினை திருத்த பாராளுமன்றத்தில் தேவைப்படும் பெரும்பான்மை என்ன அப்படின்னா, மக்களவையில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையும் மாநிலங்களவையில் பாதிக்கும் மேலான பெரும்பான்மையும் தேவை. இந்த பெரும்பான்மை வந்து மாறும். சரியா? 3ல் 2 பங்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் போக சில டைம்ல வந்து மாநில சட்டப்பேரவைகளின் ஒப்புதலும் தேவை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். சரியா? சோ நெகிழா தன்மையுள்ள சட்டம் அப்படின்னா அதுக்கு வந்து அறுதி பெரும்பான்மை தேவை. ஓகே, உலகிலேயே மிகப்பெரிய எழுதப்பட்ட நீளமான அரசியலமைப்பை கொண்ட நாடு எது? இந்தியா. நிறைய எழுதி வச்சுட்டாங்க, அதனாலதான் நம்மளும் நிறைய படிக்க வேண்டியிருக்கு. ஓகே, இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொழுது எத்தனை சரத்துக்கள், அட்டவணைகள் மற்றும் பகுதிகள் இருந்தது? 395 சரத்துக்கள், 8 அட்டவணைகள் மற்றும் 22 பகுதிகள். ஓகேவா? இப்ப எத்தனை எத்தனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதை அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிற டாபிக்லேயே படிச்சுட்டோம். ஓகேவா? எத்தனை நாடுகளின் அரசியலமைப்பை ஆராய்ந்த பின் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது? 60 நாடுகள். இந்திய அரசியலமைப்பின் பெரும்பாலான விதிகள் எந்த சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது? நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயே படிச்சிருந்தோம் இல்லையா? 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் அப்படின்னு ஒரு அரசு சட்டத்தை வந்து ஆங்கிலேயர்கள் இயற்றியிருப்பாங்க. அதுல இருந்துதான் மெயினான நிறைய சட்டங்களை நம்ம நம்மளுடைய அரசியலமைப்பு புத்தகத்துக்காக எடுத்திருக்கோம். ஓகே, இந்திய அரசியலமைப்பு எவ்வாறெல்லாம் குறை கூறப்பட்டது? ஏன் குறை சொல்றாங்க அப்படின்னா, மற்ற நாட்டை பார்த்து தானே எழுதுனீங்க, நீங்களா என்ன புதுசா யோசித்து எழுதுனீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கிரிட்டிசிசம் பண்ணியிருப்பாங்க. என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, கடன் மூட்டை, கடன் வாங்கப்பட்டது, வெட்டு ஓட்டு வேலை, பூச்சு வேலை, இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுடைய சட்ட புத்தகத்தை நிறைய பேர் குறை சொல்லியிருக்காங்க. இதுக்கு அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, பிற நாடுகளின் அரசியலமைப்பின் நடைமுறை அனுபவங்களில் இருந்து பயன்பெறுவதில் அவமரியாதையோ அவமானமோ இல்லை என்று கூறியவர் யார்? Doctor BR Ambedkar. Secularism என்னும் ஆங்கில சொல் எம்மொழி சொல்லிலிருந்து வந்தது? நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோமா? செக்யூலம் என்னும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்தது. மதச்சார்பற்ற என்னும் சொல் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? 1976ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட 42வது சட்ட திருத்தத்தின் கீழ். ஓகேவா? இதெல்லாம் முகவுரை கிளாஸ்லயே படிச்சாச்சு.
மதச்சார்பற்ற அரசு என்றால் என்ன? அரசாங்கம் எந்த ஒரு மதத்தையும் ஏற்படுத்தவோ அங்கீகரிப்பதோ அறக்கொடை அளிப்பதோ கூடாது. மக்கள் எந்த சமயத்தையும் பின்பற்றலாம், பரப்பலாம், மத மாற்றம் செய்யலாம், குழந்தைகளுக்கு சமய கல்வி கொடுக்கலாம். சமயத்தின் அடிப்படையில் கல்வி, வேலைவாய்ப்பு, பொதுநலன் ஆகியவற்றில் எந்தவித வேறுபாடும் காட்டக்கூடாது. ஸோ இதெல்லாம் எந்த அரசாங்கம் ஃபாலோ பண்ணுதோ அதைத்தான் நம்ம மதச்சார்பற்ற அரசுன்னு சொல்லுவோம். ஓகே, மதச்சார்பின்மை எந்த புரட்சியின் போது பெரிதும் பேசப்பட்டது? பிரெஞ்சு புரட்சி 1789 நடைபெற்றிருக்கும். ஓகேவா? இந்திய தேசிய காங்கிரஸ் மதச்சார்பின்மையை அறிமுகப்படுத்திய ஆண்டு 1888. இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள சுதந்திரமான அமைப்புகள் யாவை? யாரெல்லாம்? தேர்தல் ஆணையம், நிதி ஆணையம், தலைமை கணக்காயர் மற்றும் தணிக்கைத்துறை தலைவர், மத்திய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம், சுதந்திரமான ஒருங்கிணைக்கப்பட்ட நீதித்துறை. அது என்ன ஒருங்கிணைக்கப்பட்ட நீதித்துறை அப்படின்னா, ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஹைகோர்ட் இருக்கு இல்லையா? இப்ப இந்த ஹைகோர்ட்லாம் வந்து மாநிலத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஹைகோர்ட்ஸ் எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ஓகேவா? சோ அதுக்கு பேரு தான் சுதந்திரமான ஒருங்கிணைக்கப்பட்ட. எல்லாமே ஒருங்கிணைக்கப்பட்டதுதான். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் எல்லாமே ஹைகோர்ட் கீழே இருக்கும், ஹைகோர்ட் எல்லாமே சுப்ரீம் கோர்ட் கீழே தான் இருக்கும். ஓகேவா? சோ ஹைகோர்ட் யாருமே மாநிலத்தின் கட்டுப்பாட்டுல இருக்க மாட்டாங்க, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் யாருமே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோட கட்டுப்பாட்டின் கீழே இருக்க மாட்டாங்க. இதுக்கு பேர் தான் சுதந்திரமான ஒருங்கிணைக்கப்பட்ட, ஓகேவா, இண்டிபெண்டன்ட் அண்ட் இன்டகிரேட்டட் ஜுடிஷியரின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலனாக செயல்படுவது யார்? உச்ச நீதிமன்றம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீதித்துறையின் இரட்டை சிறப்பு இயல்புகள் யாவை? ஒருங்கிணைக்கப்பட்ட நீதித்துறை, நீதித்துறையின் சுதந்திரம். இந்த ரெண்டு தான் வந்து நீதித்துறையின் சிறப்பு இயல்புகள்னு சொல்றாங்க. ஓகே, இந்தியாவில் பின்பற்றப்படும் ஆட்சி முறை பாராளுமன்ற ஆட்சி முறை. பாராளுமன்ற முறையின் சிறப்பு யாது அப்படின்னா, நிர்வாகத்துறை மற்றும் சட்டம் இயற்றும் துறைகளுக்கிடையே மிக நெருங்கிய தொடர்பு இருப்பது, கூட்டு பொறுப்பு, பெரும்பான்மை பெற்ற கட்சியின் ஆட்சி, அமைச்சரவை குழுவின் பொறுப்பாட்சி, பிரதமரின் முன்னுரிமை, குடியரசுத் தலைவரின் தனி நிலை. இந்திய பாராளுமன்றத்தில் எத்தனை அவைகள் உள்ளன? 2 அவைகள். மக்களவை அப்படிங்கிறது மக்களவை உறுப்பினர்கள் எல்லாரையுமே மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுப்பாங்க. சரியா? மாநிலங்களவை அப்படின்னா மாநிலங்களவை உறுப்பினர்களை மாநில சட்டமன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா? மாநில சட்டமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் யாரு? எம்எல்ஏ. எம்எல்ஏ எல்லாம் சேர்ந்துதான் ராஜ்யசபாவோட எம்பியை தேர்ந்தெடுப்பாங்க. ஓகே, இந்தியாவில் பின்பற்றப்படும் 3 அடுக்கு அரசாங்க முறை யாது அப்படின்னா மத்திய அரசு, மாநில அரசு அல்லது யூனியன் பிரதேச அரசு, உள்ளாட்சி அரசு. ஓகேவா? ரைட் now இந்தியால எத்தனை மாநில அரசு, அதாவது எத்தனை ஸ்டேட் அண்ட் எத்தனை யூனியன் டெரிட்டரி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க.
எந்த சட்ட திருத்தத்தின்படி பஞ்சாயத்து ராஜ் மற்றும் நகர்பாலிகா அமைப்புகள் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டன? 73வது மற்றும் 74வது சட்ட திருத்தத்தின்படி. 73 மற்றும் 74ஆம் சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1992 மற்றும் 93. ஓகேவா, 93 வரும். இந்திய அரசியலமைப்பு இந்திய மக்களுக்கு வழங்கும் குடியுரிமையின் வகை என்ன? ஒற்றை குடியுரிமை. இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955ஆம் ஆண்டு. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பொழுது எத்தனை அடிப்படை உரிமைகளை கொண்டிருந்தது? 7 அடிப்படை உரிமைகள். ஓகே, நடைமுறைக்கு வந்த போது. ஓகே, இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ள பகுதி யாது அப்படின்னா பகுதி 3ல இருக்கு எல்லாமே. எந்த சட்ட திருத்தத்தின்படி சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது? ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சொத்துரிமையுமே அடிப்படை உரிமையா தான் இருந்துச்சு. நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு நாட்டுல. ஓகேவா, இப்போ கவர்மெண்ட் ஒரு ரோடு போடணும்னு ஆசைப்பட்டாலோ இல்ல ஒரு கவர்மெண்ட் பில்டிங் வரணும்னு ஆசைப்பட்டாலோ தனி நபர்கிட்ட இருந்து நம்ம வாங்க இடத்த வாங்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டாங்க. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, அரசாங்கம் வந்து என்னோட சொத்தை பறிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு டைரக்டா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டுருவாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, சுப்ரீம் கோர்ட்டு தான் இந்திய அரசியல் அமைப்புல கொடுக்கப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன். கரெக்டா? அப்ப அடிப்படை உரிமை மீறப்படும் பொழுது என்ன செய்யறாங்க, எல்லாருமே சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு தொடர்றாங்க. இப்படி நிறைய வழக்குகள் வருது. பட் நாடு முன்னேறணும் அப்படின்னா கரெக்டான ரோடோ இல்ல கவர்மெண்ட் பில்டிங்ஸோ கட்டப்பட வேண்டியது அவசியம். ஓகேவா? அதனால என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அந்த சொத்துரிமையை தூக்கி அடிப்படை உரிமையில இருந்து எடுத்து சாதாரண சட்ட உரிமையா வச்சிருவாங்க. அது அடிப்படை உரிமையில இல்லாதனால யாருமே என்ன செய்ய முடியாது, நான் வந்து என்னோட சொத்தை கொடுக்க மாட்டேன் கவர்மெண்ட்டுக்காகன்னு சொல்லிட்டு டைரக்டா போய் கேஸ் போட முடியாது. ஓகேவா? அதுக்காக தான் அந்த மாற்றத்தை பண்ணியிருப்பாங்க. எப்ப பண்ணுவாங்க அப்படின்னா 44வது சட்ட திருத்தம் 1978ல கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, சோ அதன்படி சொத்துரிமை நீக்கி என்ன செஞ்சுட்டாங்க, 300A அப்படிங்கிற சட்டத்துல ஒரு சாதாரண சட்ட உரிமையா வச்சுட்டாங்க. தற்பொழுது எத்தனை அடிப்படை உரிமைகள் நடைமுறையில் உள்ளது? 7 உரிமை ஃபர்ஸ்ட் இருந்துச்சு, ஒன்ன தூக்கியாச்சா? அப்ப இப்ப 6 அடிப்படை உரிமைகள் நடைமுறையில் உள்ளது. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பொழுது அடிப்படை கடமைகளை கொண்டிருந்ததா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன் கொண்டு வரல அப்படின்னா அப்ப சட்டம் இயற்றின வல்லுநர்கள் என்ன நினைச்சாங்கன்னா மக்களுக்கு வந்து அவங்களுக்கே அவங்களுடைய கடமைகள் நல்லா தெரியும், கரெக்டா தான் எல்லாம் நடந்துப்பாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா என்ன பண்ண மாட்டாங்க, நம்ம மக்கள் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. நம்ம நாட்டுல வந்து நெருக்கடி நிலை வந்த பொழுது மக்கள்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அரசாங்கத்தோட சொத்தை வந்து நிறைய சேதப்படுத்தினாங்க. ஓகேவா? 1970ல வந்து நெருக்கடி நிலை வந்திருக்கும் இல்லையா? அப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா அரசாங்க சொத்தையும் சேதப்படுத்துவாங்க, பஸ் எல்லாம் எரிப்பாங்க. இதெல்லாம் அப்ப வந்து பிரதமரா இருந்த இந்திரா காந்தி அம்மா பாப்பாங்க. ஓகே, மக்களுக்கு வந்து அடிப்படை கடமைனா என்னன்னே தெரியல, அவங்களோட வரிப்பணத்துல வாங்கின சொத்து தாங்கிறதே தெரியாம எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, பஸ் எல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருக்காங்க, உடைச்சிட்டு இருக்காங்க. அப்ப இது சரிப்பட்டு வராது, நம்ம வந்து கண்டிப்பா அடிப்படை கடமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அரசியலமைப்புல சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டியை உருவாக்கி என்ன பண்ணுவாங்க, அந்த கமிட்டி சொல்ற பரிந்துரையின்படி வந்து அரசியலமைப்புல நம்மளுக்கு கடமைகள் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின்படி அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது அப்படின்னா 1976ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட 42வது சட்ட திருத்தத்தின்படி. அடிப்படை கடமைகளை பரிந்துரை செய்த குழுவின் தலைவர் யார்? ஸ்வரன் சிங். இவரோட தலைமையில தான் ஒரு குழுவை உருவாக்கி என்னென்ன கடமைகளை சேர்க்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டது அப்படின்னா பகுதி 4ல சேர்க்கப்பட்டது. 4A அப்படிங்கிறது கீழே வந்து அடிப்படை கடமைகள் இப்ப இருக்கு. சரியா? 42வது சட்டத்தின்படி எத்தனை அடிப்படை கடமைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன? 10 அடிப்படை கடமைகளை சேர்த்திருப்பாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஓகேவா? தற்போது எத்தனை அடிப்படை கடமைகள் நடைமுறையில் உள்ளன அப்படின்னா 11 இருக்கு. ஓகேவா? அந்த ஒண்ணை வந்து எப்ப சேர்ப்பாங்கன்னா 11வது அடிப்படை கடமையை அரசியலமைப்பில் சேர்த்த சட்ட திருத்தம் 86வது சட்ட திருத்தம் 2002ல தான் சேர்ப்பாங்க. சரியா? அடிப்படை கடமைகளை சரியாக பின்பற்றாதவரின் மீது நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடர முடியுமா அப்படின்னா முடியாது. இந்த அடிப்படை கடமைகள் எல்லாமே நம்மளோட மனசாட்சியின்படி நம்ம ஃபாலோ பண்ணணுமே தவிர நம்ம ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதுக்காக யாரும் நம்ம மீது கேஸ் போட முடியாது. பொதுநல அரசை உருவாக்குவதற்காக அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ள கோட்பாடுகள் யாவை? ஸோ ஒரு அரசு வந்து வெறும் காவல் அரசா இருக்கக்கூடாது, மக்கள் நல அரசா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த விஷயத்த அரசியலமைப்புல சேர்த்திருக்காங்கன்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். இந்த கோட்பாடுகள் எல்லாமே மனசுல வச்சுட்டு என்ன செய்யணும்? அரசாங்கம் வந்து சட்டம் இயற்றணும். ஓகே, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளது? பகுதி 4ல இருக்கு, சரத்து 36ல இருந்து 51 வரை. இந்திய அரசியலமைப்பின் நாவல் பகுதி என்று அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடை கூறியவர் யார்? Doctor BR Ambedkar. சட்ட திருத்த முறைகள் என்றால் என்ன? புதிய சட்டத்தினை சேர்க்கவோ அல்லது பழைய சட்டத்தினை மாற்றவோ நீக்கவோ பின்பற்றப்படும் முறைகள் சட்ட திருத்த முறைகள் எனப்படும். அரசியல் சட்டத்தினை திருத்தும் நடைமுறைகள் எந்த சரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன அப்படின்னா சரத்து 368 பகுதி 20ல இருக்கு. சரியா? அரசியலமைப்பு சட்டத்தினை திருத்தம் செய்யும் அதிகாரம் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ சட்ட புத்தகத்துல இருக்கிற ஒரு சட்டத்தை திருத்தணும் அப்படின்னா அது வந்து பாராளுமன்றத்தால் மட்டும்தான் முடியும். சட்ட திருத்தத்தின் போது பின்பற்றப்படும் மூன்று வகையான பெரும்பான்மைகள் யாவை? என்னென்ன மெஜாரிட்டி இருக்கு அப்படின்னா எளிய பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை அல்லது சிறப்பு பெரும்பான்மை, தனி பெரும்பான்மை மற்றும் மாநிலங்களின் ஒப்புதல் அல்லது அசாதாரண பெரும்பான்மை. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பில் வழங்கப்பட்டுள்ள மூன்று வகையான நெருக்கடி நிலைகள் யாவை? சோ தேசிய நெருக்கடி நிலை சரத்து 352, மாநில நெருக்கடி நிலை அல்லது குடியரசுத் தலைவர் ஆட்சின்னு சொல்லுவோம், இது வந்து சரத்து 356. லாஸ்டா வந்து நிதி நெருக்கடி நிலை சரத்து 360. ஓகே, வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி முதன் முதலாக பரிசீலித்த குழு எது அப்படின்னா லோத்தின் பிரபு அப்படிங்கிறவருடைய தலைமையில 1932ல ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க.
இந்திய விடுதலை பெற்ற பிறகு எந்த வயதை அடைந்த குடிமக்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது? இப்ப வந்து 18 வயசு நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஓட்டு போட்டுக்கலாம். ஆனா இந்தியா விடுதலை பெற்றப்ப என்ன செஞ்சாங்க, 21 வயசு வந்தவங்களதான் ஓட்டு போட அனுமதித்தார்கள். எந்த சட்ட திருத்தத்தின்படி வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது? முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? 61வது சட்ட திருத்தம் 1988ல கொண்டு வந்திருப்பாங்க. அதுதான் என்ன செஞ்சிருக்கோம், வாக்களிக்கும் வயது 21ல இருந்து 18ஆ குறைச்சிருக்கோம். இந்திய அரசியலமைப்பின் மூச்சுக்காற்று என்று அழைக்கப்படுவது எது? முகவுரை. சோ நம்மளுடைய அரசியலமைப்புக்கு மூச்சுக்காற்று இருக்கு, இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. ஓகேவா? அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களில் இடஒதுக்கீட்டை வழங்கிய சட்ட திருத்தம் எது? 62வது சட்ட திருத்தம் 1989ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. 6 முதல் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்குவதை அடிப்படை உரிமையாக சேர்த்த சட்ட திருத்தம் எது? 86வது சட்ட திருத்தம் 2002ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? எல்லா சட்ட திருத்தமும் அதை கொண்டு வரப்பட்ட ஆண்டோட படிச்சிருங்க. ஓகே, எப்படி வேணா கேட்பாங்க. 6 முதல் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்கும் உரிமை எந்த சரத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது? 21A. ஓகேவா? அடிப்படை உரிமைக்குள்ள சேர்த்திருக்காங்க. சிறார் இலவச கட்டாய கல்வி சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2009ஆம் ஆண்டு. ஓகேவா? 12th புக்ல இருக்கு இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். கூட்டுறவு சங்கங்களை இந்திய அரசியலமைப்பில் சேர்த்த சட்ட திருத்தம் எது? கூட்டுறவு சங்கம்னா என்னன்னா நிறைய வாலண்டியர்ஸ், ஓகேவா, அவங்களாவே சேர்ந்து அவங்க பணத்தை போட்டு ஒரு பிசினஸ் ஆரம்பிப்பாங்க. அதுக்கு பேர் தான் கூட்டுறவு சங்கம். இந்த மாதிரி கூட்டுறவு சங்கத்துக்கும் அரசியலமைப்பில் இடம் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? எந்த சட்ட திருத்தத்துல சேர்த்தாங்கன்னா 97வது சட்ட திருத்தம் 2011ஆம் ஆண்டு. கூட்டுறவு சங்கங்களுக்கான சட்ட திருத்தம் அடிப்படை உரிமையில் சேர்த்த உரிமை எது? சோ இந்த சட்ட திருத்தம் என்ன பண்ணிருக்கு, அடிப்படை உரிமையில ஒரு உரிமையை சேர்த்திருக்கு. சரத்து 19ல சேர்த்திருக்காங்க. ஓகே, சரத்து 19ல 1 கீழ் சீல இருக்கும். என்னது அப்படின்னா கூட்டுறவு சங்கங்களை அமைப்பதற்கான உரிமை அப்படின்னு ஒரு உரிமையை சேர்த்திருக்காங்க. கூட்டுறவு சங்கங்களுக்கான சட்ட திருத்தம் அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாட்டில் சேர்த்த சரத்து எது அப்படின்னா சரத்து 43B. அது என்ன சொல்லுதுன்னா கூட்டுறவு சங்கங்கள் தானாக முன் வந்து தொழிற்சாலை மேலாண்மை ஏற்படுத்த சில உரிமைகளை அரசு வழங்க வேண்டும். ஓகேவா? கூட்டுறவு சங்கங்களுக்கான சட்ட திருத்தம் இந்திய அரசியலமைப்பில் சேர்த்த பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா பகுதி 9B. இந்த சட்ட திருத்தம் என்னெல்லாம் பண்ணிருக்குன்னா ஒரு அடிப்படை உரிமையை சேர்த்திருக்கு, அதே மாதிரி அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாட்டுல ஒரு சரத்தை சேர்த்திருக்கு, அதுக்கப்புறம் பகுதி 9Bன்னு ஒரு பகுதியவே சேர்த்திருக்கு. ஓகேவா? இந்தியாவில் உள்ள கூட்டுறவு சங்கங்களில் சில நம்ம பாக்குறோம் இல்லையா, அமுல் ஐஸ்கிரீம், அமுல், ஆவின் பால் இருக்கா, ஆவின், அதே மாதிரி இஃப்கோ, இது வந்து ஒரு உரம் தயாரிக்கும் கம்பெனி. சரியா? இது எல்லாமே கூட்டுறவு சங்கங்களின் கீழ் ஏற்படுத்தப்பட்ட கம்பெனிஸ் தான். இன்னும் நிறைய கம்பெனி இருக்கு, என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஆன்லைன்ல போட்டு பாருங்க. அண்ட் இந்தியால இருக்கிற பெரிய கூட்டுறவு சங்கம் எது அப்படிங்கிறதையும் பாருங்க. சரியா?
இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என்று கூறியவர் யார்? மேலேயே பார்த்தோம் இல்லையா, கிரான்வில் ஆஸ்டின். நீதி சீராய்வு என்றால் என்ன? இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு சுதந்திரம்னு சொல்லலாம், இல்ல அதிகாரம்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, நாடாளுமன்றத்தால் இயற்றப்படும் சட்டம் அரசமைப்பின் அடிப்படை தத்துவத்திற்கு முரணாக இருந்தால் அதை செல்லாதாக்கும் அதிகாரம். ஓகேவா? நீதி சீராய்வு அப்புறம் என்ன அர்த்தம்னா, நாடாளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றுறாங்க, அது வந்து அரசியலமைப்பு புத்தகத்துல இருக்கிற அந்த சட்டங்களுக்கு மாறா இருக்கு, இல்லைன்னா கரெக்டா இல்லைன்னு நீதிமன்றம் நினைக்கும் போது என்ன செஞ்சிடலாம், இந்த சட்டத்தை வந்து செல்லாதுன்னு அறிவிச்சிடலாம். ஓகேவா? நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரங்கள் யாவை? அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதை கண்காணிப்பதிலும் தேவைப்பட்டால் நாடாளுமன்ற நிர்வாக செயல்பாடுகளில் தலையிடவும் சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ எப்பவுமே வந்து பாராளுமன்றமும் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு சண்டை போடுற மாதிரியே தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க ஒரு சட்டம் இயற்றுவாங்க, அதை இவங்க செல்லாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து நீங்க இதெல்லாம் கண்டுக்க கூடாது, நாங்க என்ன வேணா சட்டம் இயற்றுவோம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சட்டம் இயற்றுவாங்க. அதுக்கடுத்து உச்சநீதிமன்றம் வந்து அதையும் செல்லாதுன்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு ஹிஸ்டரியில, சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஆன்லைன்ல தெரியும். ஓகே, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள் அப்படிங்கிற டாபிக் கீழே இப்ப இருக்கிற ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ஃபுல்லா பாத்துடலாம். மதச்சார்பற்ற மக்களாட்சி பற்றி பின்வரும் சொற்றொடர்களில் எது சரியானது அப்படின்னா, அரசு எந்த ஒரு மதத்தாலும் கட்டுப்படுத்தப்படாது, கரெக்ட் தான். ஒருவருடைய மதத்தின் நிமித்தம் அவர்கள் மீது அரசு பாகுபாடு காட்டும் அப்படின்னா காட்டாது. சரியா? சோ அது தப்பு. ஒருவர் எந்த மதத்தை பின்பற்ற விரும்புகிறாரோ அதை கடைபிடிக்கும் உரிமையை அரசு அனைவருக்கும் உறுதி செய்கிறது, கரெக்ட் தான். சோ அப்ப எதெல்லாம் கரெக்ட்? 1, 3 மட்டும் தான் கரெக்ட். எந்த கருத்தியல் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்கும் அப்படின்னா முதலாளித்துவமா அப்படின்னா கிடையாது. ரொம்ப வந்து முதலாளிகள் பெருகிட்டே இருந்தாங்கன்னா மக்கள் புரட்சி தான் பண்ணுவாங்க. வகுப்புவாதம் கிடையாது, நாட்டையே பிரிச்சு விட்டுருச்சு, அதுதான். அடிப்படைவாதம் கிடையாது. சோ முக்கியமான பாயிண்ட் எதுன்னு பார்த்தோம்னா சமய சார்பின்மை. சமய சார்பின்மையை நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்க முடியும். இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என்று விவரித்தவர் யார்? கிரான்வில் ஆஸ்டின். சரியான கூற்றை தேர்வு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. சமய சார்பின்மை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒரு அங்கமாகும், கரெக்ட் தான். முகவுரையிலே சேர்த்துட்டாங்க இல்லையா? ஒரு சமயம் சார்ந்த குழு மற்றொரு குழுவின் மீது ஆதிக்கம் செலுத்துதல், அப்படி செலுத்தலாமான்னு கேட்டா செலுத்தக்கூடாது, செலுத்தவும் முடியாது, அது தப்பு. சரியா? எந்த சமயத்தையும் பின்பற்ற அரசு அனுமதித்தல், கரெக்ட் தான், அனுமதிக்கும். சமய விவகாரங்களில் அரசு நடுநிலைமை கொண்டிருத்தல், ஆமா அதுவும் கரெக்ட் தான். அப்ப 1, 3, 4, சரியா, அதுதான் கரெக்ட். உலகிலேயே மிகவும் நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பை கொண்ட நாடு இந்தியா. மதச்சார்பற்ற என்பதன் உண்மையான பொருள் என்ன அப்படின்னா அரசு மதம் அப்படின்னு ஒரு மதம் வந்து அந்த நாட்டுல இருக்காது. அடுத்து அரசியலமைப்பின் மற்றொரு துணிச்சலான கூறு என்னவென்றால் அது மதச்சார்பற்ற அரசை நிறுவ முயல்கிறது. கீழ்காணும் கூற்றுகளில் மதச்சார்பற்ற அரசு பற்றிய கருத்துக்களில் பொருத்தமற்றது எது? எது வந்து பொருந்தாதுன்னு கேக்குறாங்க. மத சமத்துவம் வழங்கப்பட்டுள்ளது, கரெக்ட் தான், எல்லா மதமுமே சமம் தான். சிறுபான்மையினரின் பண்பாடு பாரம்பரியம் பாதுகாக்கப்பட்டுள்ளது, ஆமா. தீண்டாமை ஒழிக்கப்பட்டது, ஓகே தான், கரெக்ட். அதன் சில கருத்துக்கள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது. சோ நாடு வந்து மத சார்பின்மை அப்படிங்கிற ஒரு கொள்கையை ஃபாலோ பண்றதுனால நாட்டின் இறையாண்மை பாதிக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டா கிடையாது. நாட்டின் இறையாண்மை எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது. சரியா? சோ அது தப்பு.
இந்திய கூட்டாட்சியின் சிறப்பு அம்சங்கள் யாவை? ஸோ ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் கொடுக்குறாங்க? அதிகார பகிர்வு, அதிகார பிரிவு, சுதந்திரமான நீதிமன்றம், பிரதமரின் தலைமை, எழுதப்பட்ட அரசியலமைப்பு. ஸோ இது எதெல்லாம் கரெக்ட் அப்படின்னா அதிகார பகிர்வு கரெக்டு, சுதந்திரமான நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க, எழுதப்பட்ட அரசியலமைப்பு. ஸோ வந்து இதுல 1, 3, 5 மட்டும் கரெக்ட். ஓகேவா? அவ்வளவுதான் நம்ம அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள் அப்படிங்கிற டாபிக்ல இருக்கிற முக்கியமான points and previous year questions ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஸோ இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த பாயிண்ட்ஸும் தேடி படிக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லா முக்கியமான பாயிண்ட்ஸும் இங்கேயே கொடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ இந்த டாபிக் இதோட முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நிறைய பேர் வந்து பாலிட்டியோட ஃபுல் மெட்டீரியல் pdf வேணும்னு கேட்டே இருக்கீங்க. ஃபுல்லாக வந்து நம்ம இன்னும் ரெடி பண்ணலை அப்படிங்கிறதான் உண்மை. சரியா? ஸோ நம்ம என்னென்ன டாபிக் ரெடி பண்றோமோ அதை நான் உடனே உடனே வீடியோவாக கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் வீடியோ வந்துருச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கான மெட்டீரியல் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்றேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.